கம்மிங் வீடியோக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சவுந்தர பாண்டியும் வெங்கடேஷும் பயங்கரமாக வந்துட்டு ஒரு திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. சவுந்தர பாண்டி சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ இன்னும் அந்த வீட்டில் சும்மா சாதாரண ஒரு ஆளாக தான் இருக்க. அந்த ரத்னா உன்னை மதிக்காலா என்ன? அந்த ரத்னா உன்னை மதித்து உன் கூட சேர்ந்து வாழணும்னு வச்சுக்கோமே. நான் சொல்கிற ஐடியாவை மட்டும் நீ ஃபாலோ பண்ணு, கண்டிப்பாக பாரு, அவளுக்கு வேற வழி இல்லை உன்னை தஞ்சமடைகிறது தவிர அப்படின்னு சொல்ல, சொல்லுங்கய்யா, நீங்கள் என்ன சொன்னாலும் செய்கிறதுக்கு நான் தயாராக தான் இருக்கேன். எவ்வளோ திமிரு இருந்தால் ஒரு ஸ்கூலை கைக்குள்ளே வச்சுக்கிட்டு இந்த ஆட்டம் போட்டுக்கிட்டு இருப்பா. அவளை அடிமையாக்கி என் காலு கீழே வச்சிருக்கணும், அதுதான் என்னோட ஒரே எண்ணம் அப்படின்னு சொல்ல, சபாஸ், இந்த வெறியோட மட்டும் இரு, அவளை உன் காலில் கொண்டு வந்து நான் போடுறேன், நான் சொல்கிறத மட்டும் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒருத்தனை வந்துட்டு வர வைக்கிறாங்க. பியூன் அங்கே ஸ்கூலில் இருப்பாங்களா அவனை, இந்த பாரு அறிவழகையும் அந்த ரத்னாவும் குடிப்பாங்களா, அந்த டீயில் மட்டும் இந்த மருந்தை கலந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு காசு கொடுத்து கலக்க வச்சிடுறாங்க, ஒரு மயக்க மருந்து மாதிரி. அதே சமயத்தில் அவன் கிளம்புனதுக்கப்புறம் இந்த பக்கம் சவுந்தரபாண்டி சொல்கிறாங்க, அவங்க குடிச்சிட்டு மயக்கமாயிடுவாங்க, அதுக்கடுத்து நீ என்ன பண்ணுறேன்னா கொஞ்சம் ஆளுங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு வழக்க போல் ஸ்கூலு நடக்கிறப்போ இவங்க உள்ள என்ன பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வரும். அப்போது ஊர் ஃபுல்லாக என்ன தெரியும், அந்த அறிவழகனும் ரத்னாவும் கள்ள தொடர்பில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊர் ஃபுல்லாக பரப்பி விடணும், இதுதான் நம்மளோட பிளானு. க கரெக்டாக வந்துட்டு அந்த ரத்னாவும் இல்லைன்னு சொல்லிட்டு சாதிப்பா, ஆனால் அவளுக்கு தான் வேறு வழி இல்லையே, ஊருக்கு முன்னாடி அசிங்கப்பட்டு நிற்கிறாங்கல்ல, அந்த சமயத்தில் நீ வந்துட்டு அவளுக்கு தோள் கொடுக்கணும், நான் உன்னை நம்புகிறேன், அப்படி இப்படி நீ எப்படியாவது அவளை மடக்கி உன் கைவசத்தில் வச்சுட்டேன்னு வச்சுக்கோ, அப்புறம் என்ன காலம்புறா அவள் உனக்கு அடிமையாக இருப்பா அப்படின்னு சொல்ல, அதை கேட்டு வெங்கடேஷ் சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. அடுத்த சீனில் அது மாதிரியே பியூன் கொண்டு போய் வந்துட்டு அறிவு ரத்னாவு கொடுக்குற டீல கலந்து கொடுத்துட்றாங்க. அவங்கள தெரியாமல் குடிச்சிட்டு மயக்கத்தில் ஸ்கூலில் அந்த கேபின்குள்ளே இருக்காங்க. இங்கிட்ட வீட்டில் எல்லாரும் பதட்டமாக இருக்காங்க, ரத்னா இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு சண்முகமும் பரணியும் வர்றாங்க. வந்ததும் என்னாச்சு, இவன் வாசல்லே எல்லாரும் ஏன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, இன்னும் ரத்னாக்கா வரல, பொழுது சாஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னதுமே சண்முகத்துக்கு பதட்டம் ஆயிடுது. வேமா பரணி சொல்கிறாங்க, நீ அறிவு கால் பண்ணு அப்படின்னு சொன்னது அறிவு கால் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே ஃபோன் அட்டன் அட்டன் பண்ணுற மாதிரி தெரியல. ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி கால் பண்ணி போலீஸோட சேர்ந்து அறிவு இருந்தாங்கல்ல ஒரு அவங்க ரூம் மாதிரி அந்த இடத்த போய் செக் பண்ணி பார்க்குறாங்க. கதவை உடச்சி உள்ளே போனால் அங்கேயும் யாருமே இல்லை. என்னது இங்கே இருப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்தால் இங்கே யாரும் இல்லை, அப்போ அவங்க ரெண்டு பேரும் எங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்ல சண்முகம் வந்துட்டு ஒரு மாதிரியே முழிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த பிளான்லாம் தெரியாது இல்லையா. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.